பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குல்ல, பிடிச்சிருக்குல்ல? நீங்கள் ஒரு முறை வந்து பார்க்கணும். நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் எங்கே பார்த்தாலும் ஜெபிக்கலாம். ஜெபிக்கிற தோட்டம் இருக்குது, ஜெபிக்கிற பாறைகள் குன்று இருக்கிறது, ஜெபிக்கிற மலை பிரதேசம் இருக்கிறது, ஜெபிக்கிறதுக்கு விதவிதமான இடங்கள் இங்கே ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? உங்களை ஆண்டவர் சந்திக்க விரும்புகிறார், உங்களோட பேச விரும்புகிறார். நீங்கள் தனித்து காத்திருக்கிற ஒரு சூழ்நிலையை இங்கே ஆண்டவர் உருவாக்கி தந்திருக்கிறார். இதை பயன்படுத்தி கொண்டீங்கன்னா ஆண்டவரோடு பேசலாம். இயேசு கிறிஸ்து பார்த்தீங்களா, மலையில ஏறி தனிமையாக அமர்ந்து ஜெபம் பண்ணினார். தோட்டத்தில் போய் ஜெபம் பண்ணினார், வனாந்தரத்தில் போய் ஜெபித்தான்னு பைபிளில் வாசிக்கிறோம்ல, அந்த இடம்லாம் அங்கே இருக்குது. நீங்கள் அது மாதிரி வந்து ஜெபிக்கலாம், காத்திருக்கலாம். தினந்தோறும் இங்கே வர்றாங்க. சிலர் குடும்பமாக வந்து 2 நாள் 3 நாள் தங்கி தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிச்சுட்டு போகிறாங்க. சரி, இன்னைக்கு ஆண்டவர் என்ன வார்த்தை சொல்லுகிறார்? 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 16வது வசனம். கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள். இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக நின்று செய்யும் பெரிய காரியத்தை பாருங்கள். ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்கிறவர். என்னால் அவர் பெரிய தேவன் தானே, அதனால் அவர் பெரிய காரியத்தை செய்கிறவர். சாமுவேல் என்ற தீர்க்கதரிசி அது சொல்லி அவர் ஜெபம் பண்ணுகிறார். அப்பொழுது சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அன்றைய தினமே கர்த்தர் இடி முழக்கங்களையும் மழையையும் கட்டளையிட்டார். இடி முழக்கத்தை மழையையும் கட்டளையிட்டார். இயற்கை அப்படியே ஜெபம் பண்ண கீழ்ப்படிது. மழை பொழிகிறது, இடி இடிக்கிறது என்றால் ஆண்டவர் மின்னல்களை தன் கைக்குள்ள அடக்கி வச்சிருக்கிறாராம். காற்றை தன்னுடைய பண்டகசாலையில வைத்திருக்கிறாராம். இந்த இயற்கை என்பது தேவனுடைய கரத்துக்குள் இருக்கிற ஆயுதங்கள். அவர் நினைச்சா அவர் எதை செய்ய முடியும். உங்க வாழ்க்கையில இன்றைக்கு ஏதோ ஒரு பெரிய காரியம் நடக்கணும், ஆண்டவர் செய்ய ஆயத்தமா இருக்கிறார். நீங்க ஆச்சரியப்படும்படியான காரியம். சும்மா நின்று வேடிக்கை பாருங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். நின்று பாருங்கள் என்பார். இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்து விடுவார். ஒரு சமயம் ஒரு குறிப்பிட்ட பட்டணத்தில் இயேசு அழைக்கிறார் நற்செய்தி கூட்டம் நடைபெற்றது. பிரதர் டிஜிஎஸ் தினகரன் இருக்காங்கல்ல, அவங்க செய்தி கேட்க ஜனங்கள் ஆயிரக்கணக்காக கூடியிருக்கிறாங்க. நான் அந்த கூட்டத்தில் பங்கு பெற போயிருந்தேன். கூட்டத்தில் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான், திடீரென்று கருமேகங்கள் வந்தது, மின்னல்கள், இடியின் சத்தம், பெரும் மழை எல்லாம். என்ன அவ்வளோதான், கூட்டம் அன்னைக்கு ஒன்றும் செய்ய முடியாது. இவ்வளோ கருமேகம் வந்து விட்டது, மின்னுது ஒரு பக்கம், இடி இடிக்கிறது, பயங்கரமான சத்தம். அந்த மழை கொட்டுற மாதிரி தான் கருமேகங்கள், அவ்வளோதான். அப்படியே பெரும் துளிகளாய், அதாவது மழை சின்ன பெரும் துளியா டக்கு டக்கு டக்குன்னு கொஞ்ச நேரத்தில் எல்லாம் தண்ணி ஆகிறங்க, ஒருத்தர் இருக்க முடியாதுன்ற நிலைமை.
பிரதர் தினகரன் அவங்க அப்படியே எழும்புனாங்க. மேடையில் ஜெபிச்சிட எழும்பி ஒரு பாட்டு பாடினாங்க. அவங்க எப்பவுமே ஆரம்பத்தில் பாட்டு போடுவாங்கல்ல, அப்போ அந்த பாட்டை பாடினாங்க. அந்த ஒரு அடிதான். அந்த பாட்டு பாடுறதுக்குள்ள எல்லா சூழ்நிலையும் மாறிட்டு, மழை துளி விழலை, மேகம் கடந்து போய்விட்டது, மின்னல்கள் நின்று விட்டது, ஒன்றுமே இல்லை, கம்ப்ளீட் சேஞ்ச், இயற்கையை சேஞ்ச் ஆகிவிட்டது. நான் கண்கூடாக பார்த்த ஜனங்களுக்கெல்லாம் ஆச்சரியம், என்னப்பா நடக்குது இங்க? ஒரு தேவ மனிதன் எழும்பி ஆண்டவரை துதித்து ஒரு பாடல் பாடினார். தேவனுடைய பிரசன்னம். கர்த்தர் இவ்வளோ ஜனங்களை நினைத்தருளி சூழ்நிலையை மாற்றி விட்டார். உங்கள் கண்கள் காண பெரிய காரியம் நடக்கும். அவரால் முடியும். சும்மா நின்று வேடிக்கை பாருங்க, ஆண்டவர் அற்புதம் செய்து விடுவார். உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்களுடைய பிஸ்னஸ்ல, உங்களுடைய ஊழியத்துல, உங்க பிள்ளைகள் காரியத்துல ஏதோ ஒன்று உங்களை பயமுறுத்துது இல்லை, நீங்க நின்று கொண்டு பாருங்க, கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? நீங்க சூழ்நிலை பார்க்காதபடி அவரை பார்த்துங்க, துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, வாக்குத்தத்தத்தை சொல்லுங்க, அற்புத மாற்றம் உண்டாக்கிவிடும். அப்படியே கரம் உயர்த்துங்க. ஆண்டவரே, நீர் பெரிய காரியத்தை செய்கிறவர், அதிசயமான காரியத்தை செய்கிறவர், ஆச்சரியமான காரியத்தை செய்கிற தேவன். இந்த சூழ்நிலையில எனக்கு, என் குடும்பத்துக்கு, என் ஊழியத்திற்கு, என் பிஸ்னஸ்ல, என் வேலையில, என் சொந்த காரியத்துல எனக்கு ஒரு பெரிய காரியத்தை நீங்க செய்றீங்க. சூழ்நிலையை மாற்றி நன்மையாக்கி தர்றீங்க. நான் அதை விசுவாசிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன்.